இந்த மாதிரி ஒரு முறை ப்ரான் தொக்கு செய்து பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு முதல்ல உப்பு, மஞ்சள், இஞ்சி பூண்டு paste, turmeric powder, lime juice எல்லாம் போட்டு ப்ரௌனை மேரினேட் பண்ணி வைங்க. அடுத்ததாக நாம் ஒரு பேஸ்ட் ஒன்று தயாரிக்கணும். அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை உரலில் போட்டு தட்டி எடுங்க. பேன் அடுப்பில் வைங்க. தேவையான அளவு கோகோனட் ஆயில் சேர்த்து இடித்த சின்ன வெங்காயம், ஒரு 10 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், மஞ்சள் தூள், ஒரு 3 தக்காளி, உப்பு, தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா சுண்டி வந்த அன்னைக்கும் நல்லாவே வதக்கி எடுங்க. இதுதான் நம்ம அரைக்க போகிற பேஸ்ட். அதே பேனில் கொஞ்சமாக கோகோனட் ஆயில் போட்டு மேரினேட் பண்ணி வச்ச ப்ரௌனை அதில் ஆட் பண்ணுங்கள். ப்ரான் கொஞ்சம் தண்ணி சுண்டி வர டைமில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதோட சேர்த்து ஒரு 4 நிமிஷம் தான் குக் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் சின்ன நறுக்குன்னு பச்சை மிளகாய் ஒரு 5, அதோடையே கருவேப்பிலை, தேவையான அளவு பெப்பர். இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் விட்டு இறக்கி பாருங்கள், டேஸ்ட் வேறு அல்டிமேட்டாக இருக்கும்.